வணக்கம், என் பேர் doctor Anupriya, E N T consultant, Kongunad hospital. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக காது கேளாமை மற்றும் மற்ற காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் எண்பது சதவீதம் பேர் அவ்வளோ சீக்கிரம் ஃபஸ்ட்டே போய் டாக்டரை யாரும் அணுகிறதில்ல. அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பயம், இன்னொன்று அலட்சியம், இன்னொன்று நம்ம போய் டாக்டர்கிட்ட நமக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்றதுல ஒரு சின்ன கூச்சமும் தயக்கமும். காது பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, காது கேட்கறதுல குறைபாடு, இன்னொன்று காது வலி இல்லை காதுல சீல் வடிதல், இன்னொன்று காதுக்குள்ள இரைச்சல் சவுண்டு. இதான் மோஸ்ட் காமனாக நம்ம எல்லாருமே என்கவுண்டர் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக லைஃப்ல ஒரு டைம் ஆகுது. இப்போ காது கேளாமை, அதாவது காது கேட்கறதுல குறைபாடு இருக்கிற பிரச்சனை வயசானவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும்ட்டு இல்லை, எல்லா ஏஜ் குரூப்பான பீப்புளுக்குமே இருக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சில குழந்தைங்க பிறக்கும் போதே காது கேட்காம பிறக்குப்பாங்க. வேற காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காது ஜவ்வுல ஓட்டை விழுந்தாலோ, காதுல இன்ஃபெக்ஷன் ஆகி சீல் வரும்போது, இன்னொன்று காது நரம்பு வீக்னஸ் ஆச்சுன்னா, அதை தவிர நம்ம இப்போ சத்தமான சூழல்ல ஒர்க் பண்ற என்வாயர்மெண்ட்ல இருக்கும்போது காது நரம்பு பாதிக்கப்பட்டு காது குறைபாடு ஏற்படும். பொதுவாக மக்கள் என்ன தவறு செய்கிறாங்க அப்படின்னா, காது க்ளீன் பண்ணுறதுக்காக ear buds, hair pins use பண்ணுறது, அப்புறம் ஹெட்செட் யூஸ் பண்ணி அதிகமாக சத்தமாக கேட்குறது, இன்னொன்று ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டில் அடிக்குவேட் ப்ரிகாஷன்ஸ் எடுக்காதது. இதெல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டோம்னாலே நம்மளால காது சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இருந்தது அப்படின்னா ஆரம்பத்திலேயே ஒரு மருத்துவரோட உதவியை அணுகி எதனாலன்னு கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கரெக்ட் டைமில் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லது.